Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு நம்ம சிறுதானிய உணவுகளெல்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அது பிடிக்காத மாதிரியே இருக்கும். ஏன்னா நல்லா பெரிய பெரிய அரிசியாக வெள்ளை வெள்ளையர்னு சாப்பிட்டுட்டு திடீர்னு நம்ம சிறுதானிய உணவுகள் அது பொடி பொடியாக இருக்கும், கலர் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. அதே சமயத்தில் நம்ம அவங்க சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்களோட ஹெல்த்தை நம்ம பார்த்துக்க முடியும். அதனால் இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என் கணவருக்கு குதிரைவாலி அரிசியில் நெய் சோறு பண்ணியிருக்கிறேன். இது வந்து குதிரைவாலி அரிசியில் நம்ம நெய் சோறு பண்ணுறப்போ நீங்கள் வந்து நான்வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காளான் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு விஷயம், ஒரு சின்ன மோட்டிவேஷன் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது வியாதி வந்துட்டாலோ இல்லை நமக்கு யாரால ஏதாவது நமக்கு கஷ்டம் வந்துட்டாலோ உடனே டவுன் ஆயிடுவோம். அப்படி டவுன் ஆகாதீங்க. கொஞ்சம் ஒரு தனிமையில் ஒரு 10 நிமிஷமோ இல்லை அரை மணி நேரமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் மனநிலைமைக்கு ஏற்ற மாதிரி உட்காந்து உங்கள் தனிமையில் உங்களை பற்றி யோசிங்க. அவங்க ஏன் உங்களை காயப்படுத்துகிறாங்க அல்லது உங்களுக்கு இந்த வியாதி வர்றதுக்கு காரணம் என்னங்கிறத யோசிங்க. ஏன்னா இப்போ டயபெட்டிக்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கண்ட்ரோல் இல்லாமல் சின்ன வயசில் ஒன்று சாப்பிட்ருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மரபணு ரீதியாக அவங்களுக்கு டயபெட்டிக் இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறையான உடற்பயிற்சி இதெல்லாம் டயட்டெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நார்மலாக நம்ம வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். நம்மளை நம்ம எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கணுங்க. நம்மளை கீழே விழமாட்டாங்களா, இவங்களை இப்போ கை கொட்டி சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி நாம் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் கீழே வாழ்க்கைங்கிறது வட்டம்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போது மேலேருந்து இப்போ கீழே வந்து தான் ஆகணும். வந்தால் தான் திருப்பி நம்ம மேலே போக முடியும். இப்படித்தாங்க நம்ம லைஃபுமே. கீழே விழுகும்போது நீங்கள் மேக்கப்பெல்லாம் போட்டு கீழே விழுந்த மாதிரி காமிக்காதீங்க. அதே மாதிரி கடவுளாக பார்த்து அந்த மேல் நோக்கி நம்மளை கொண்டு போவார். நம்ம கீழே விழுந்துட்டோம்னு சொல்லி சோர்ந்து போகக்கூடாது, மேலே போயிட்டோம்னு சொல்லி தலகணத்தோடு ஆடக்கூடாது. நம்மளை நாம் நிதானமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்க.
எப்போவுமே அதாவது நம்மளை நாமளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். சப்போஸ் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ எல்லார் கையிலுமே ஃபோன் இருக்குது. நல்ல ஒரு காமெடி வீடியோ பாருங்கள். அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும். சில பேருக்கெல்லாம் கோவம் வந்தால் ரொம்ப சாப்பிடுவாங்க. அப்படி பிடிக்கும் அப்படின்னா நல்லா நம்மளை மாதிரி யூடியூபர்ஸோட வீடியோஸை பாருங்கள். இப்போ என்னோடய சேனல்லே பாருங்கள், சூப்பர் சூப்பர் ரெசிபி இருக்கும். அதை பார்த்து சமைச்சு சாப்பிடுங்க. வயிறார சுட சுட சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்க. கோபத்தை உங்கள் கூட வச்சுக்காதீங்க. எப்போவுமே கோபத்தை எப்போவுமே விருந்தாள் மாதிரி வந்தாங்களா சரி போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்பி வச்சுடுங்க. எப்போவுமே உங்கள் கூட தங்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. சந்தோஷத்தை மட்டும் உங்களோட தங்க வச்சுக்கோங்க. அப்போது உங்களோட உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் எப்போவும் 16 மாதிரி இருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ குதிரைவாலி அரிசியில் நெய்சோறு பண்ணுறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துருக்கிறேன். குதிரைவாலி அரிசி தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ பெரும்பாலுமே சிறுதானிய உணவுகளை எல்லாருமே சாப்பிட ஆரம்பித்தாச்சு. குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இது கொடுக்கறது ஹெல்த்து வந்து இன்னுமே ஆரோக்கியமாக இருக்கும். இன்னொன்று, அவங்களோட அந்த அரிசி உணவு கார்போஹைட்ரேட் உணவுகளை அந்த தன்மையை குறைச்ச மாதிரி இருக்கும். கார்போஹைட்ரேட் அதிகமாக அவங்க எடுக்கலைனாலே அவங்களோட அந்த சுகர் லெவல் அதிகமாகாதுங்க. இது என் கணவருக்காக நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு சமையலுமே உங்களோட நான் இடையிடையே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். குதிரைவாலி அரிசியை நல்லா கழுவி இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 தண்ணிக்கு நம்ம கழுவிட்டோம் அப்படின்னா அதோட அழுக்கு தன்மையெல்லாம் போயிடும், தூசு அதெல்லாம் போயிடுங்க. நார்மலாக நம்ம எல்லாருமே வந்து சிறுதானிய உணவுகள் சாப்பிட்லாம். ஆனால் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம உணவு முறைகளை அந்த மாதிரி பழகிக்கணும். இன்னொன்று நமக்கு பட்ஜெட் ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். இப்போது நல்லா 3 தண்ணிக்கு நான் கழுவிட்டேன். இந்த டம்ளருக்கு தான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா. இப்போ அரிசி வந்து நம்ம ரொம்ப நேரம் சிறுதானிய அரிசியெல்லாம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அரை டம்ளர் மட்டும், முக்கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி இப்போ ஊற வச்சுக்கிறேன். இதை நம்ம வெங்காயம் தக்காளி நறுக்கிற நேரத்துக்கு ஊற வச்சா போதும். ரொம்ப நேரமெல்லாம் ஊறிடுச்சு அப்படின்னா குக்கரில் செய்யும்போது குழஞ்சி போயிடும். சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால 5 பெரிய வெங்காயமும் 4 பச்சை மிளகா, ஒரு சின்ன தக்காளி, ஒரு கொஞ்சம் மல்லி இலை, ஒரு கீற்று புதினா இலை எடுத்திருக்கேன், ஒரு கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் மட்டுமே சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா திகட்ட ஆரம்பிக்கும். அதனால தான் தேங்காய் எண்ணெயோட நம்ம நெய் கலந்து செய்யும்போது உங்களுக்கு திகட்டாது. இன்னொன்று, டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த சிறுதானிய உணவு சாப்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னா இந்த குதிரைவாலி அரிசியில் வெண்பொங்கல் பண்ணலாம், அப்புறம் பிரியாணியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை சிக்கன் பிரியாணி இதில் பண்ணி கொடுத்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. என் கணவர் எப்படின்னா, அவருக்கு அந்த ஒயிட் ரைஸு சாப்பிட்டு பழக்கமானதுக்கு சிறுதானிய உணவுகளை சாப்பிடவே மாட்டார். சோறு மாதிரி வடித்து கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சமாக சாப்பிட்டு திருப்பி பசிக்குதுன்னு சொல்லி உட்காண்ட்ருப்பார். அதனால நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு அரிசியில் செஞ்சு கொடுப்பேன். சாமை, தெனை இந்த மாதிரி நான் சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுனால இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்குதுங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. லைட்டாக அது பொரிஞ்சு வரட்டும். நம்மளும் அந்த, ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தம் வரும். நமக்கு டயபெட்டிக் வந்திருக்குது, நம்மளால் எதுவுமே சாப்பிட முடியல, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளால் எதுவுமே நமக்குன்னு எடுத்துக்க முடியலன்னு ஒரு மனசு வெறுமனே வரும்போது ரொம்ப டிப்ரெஸ் ஆவாங்க. அந்த டிப்ரெஷனுக்கு நம்ம அவங்கள விடக்கூடாது. நம்ம அவங்கள பேசி உணவு முறைகளை நல்லா நீங்கள் பழைய மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், அரிசி மட்டும் வித்தியாசப்படும்னு சொல்லி பேசி நம்மளோட வழிக்கு கொண்டுட்டு வரணுங்க. வீட்டில் அம்மாவோ அப்பாவோ சரி, அவங்க ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் நமக்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதை நம்ம மைண்டில் வச்சு நம்ம செயல்பட்டாலே போதும். கணவரோ இல்லை மனைவிக்கோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்க வேண்டிய கட்டங்கிறது இந்த 50 வயசுக்கு மேலே தான். அதை நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து நரகமாக இல்லாமல் சுகமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நான் நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். வெங்காயத்தோட நிறம் மாறக்கூடாது, அந்த எண்ணெயில் வெந்து வந்தால் போதும். பொடியாக நறுக்கினா மல்லி புதினாவை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து கரிஞ்சு போகாமல் அந்த எண்ணெயில் வெந்து வரும். நமக்கு கலர் வந்து ரொம்பவும் அதாவது டல்லாக இருக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த டம்ளரில் தான் நம்ம முக்கால் டம்ளர் அரிசி வந்து அரிசிக்கு தண்ணி ஊற வச்சோம். இன்னும் ஒரு முக்கால் டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணியும் கால் டம்ளர் காய்ச்சி ஆற வச்சா பாலும் சேர்த்துக்கோங்க. இந்த பால் சேர்க்குறதுனால அந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் நிறம் வந்து கொஞ்சம் நல்லா நிறமாக இருக்கும். ஏன்னா குதிரைவாலி அரிசியோட நிறமே வந்து பார்த்திங்கன்னா டல் கலர் தான். நம்ம பால் சேர்க்குறதுனால கொஞ்சம் வெளேர்னு காமிக்கும்போது அவங்களுக்கு பார்க்கும்போது மூஞ்சி கடிக்காது. இன்னொன்று, எந்த காரணத்தை கொண்டுமே டயபெட்டிக் இருந்தாலும் சரி, வேறு எந்த வியாதி இருந்தாலும் சரி, அந்த டைமில் நம்ம அவங்கள டிப்ரெஷனுக்கு உள்ளாக்காமல் அவங்கள நம்ம பேசுகிற பேச்சிலேயே அவங்களுக்கு நோய் இருக்குங்கிறதே அவங்க நினைக்கக்கூடாது. அதாவது டயபெட்டிக்குனாலே இப்போ வந்து பெரிய வியாதி மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லைங்க. இப்போ சாதாரணமாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய தலைவலி காய்ச்சல் மாதிரி டயபெட்டிக்கும் ஆயிடுச்சு. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம சேர்த்த அந்த தண்ணியும் பாலும் ஒரு கொதி வந்த உடனே ஊற வச்ச குதிரைவாலி அரிசியை சேர்த்துருங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம பிரியாணிக்கு செய்கிற, அதாவது நம்ம இது சீரக சம்பா ரைஸில் செய்வோம் இல்லையா, அதே மெத்தடு தான், அதே அளவு தண்ணி தான். ஆனால் சாதம் மட்டும் நமக்கு வேறு. நமக்கு இது வந்து ஒரு வெங்காயம் தக்காளி நறுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்குமா, அந்த டைமுக்கு நமக்கு ஊறினா போதும். மொத்தம் பார்த்திங்கன்னா நம்ம தாளித்து விட்றதுக்கு ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். சூப்பராக அந்த ஊறி வந்துடும் அரிசி. இதே வந்து குதிரைவாலியில் தான் பண்ணணுமானா இல்லைங்க, சாமை, தெனை, இன்னும் நிறைய அரிசிகளில் நம்ம பண்ணலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டிங்கன்னா கணக்காக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. மணக்க மணக்க குதிரைவாலி அரிசியில் பண்ணின மாதிரி இல்லை. நம்ம இப்படி கிளறி விடும்போது உங்களுக்கு குழஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விடுங்க, அப்படியே பொல பொலன்னு உதிர்ந்து வந்துடும். நான் எடுக்கும்போதே உதிரியாக தான் இருக்குது. இப்போ நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடிப்பிடிக்கலை, ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நல்லா ஒரு மட்டன் கிரேவியோடு தான் நான் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கேர் எடுத்தோம் அப்படின்னா அவங்க ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்மளை அவங்க கேர் எடுத்துக்குவாங்க. நீங்களும் இந்த குதிரைவாலி அரிசியில் செஞ்ச இந்த நெய் சோறு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு காளான் கிரேவி பண்ணி பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ இந்த ஒரு பவுலில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே அவங்க சாப்பிட்ற மாட்டாங்க. வீட்டில் பிள்ளைங்களுமே ஆளுக்கு ஒரு கரண்டியாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்குமே இந்த சிறுதானிய உணவுகள்னால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எடுத்து பவுலில் போடும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட நம்ம சீரக சம்பா அரிசியை விட்டு குதிரைவாலியில் செஞ்சுருக்கோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான சுட சுட குதிரைவாலி அரிசி நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
என்னங்க, உங்களுக்கு இந்த குதிரைவாலி அரிசியில் செஞ்ச இந்த நெய் சாதம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சமைக்க மாட்டீங்க, வீட்டில் அம்மாவோ அத்தையோ அக்காவோ இவங்க தான் சமைப்பாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி எனக்கு இது சமைச்சு கொடுங்க, இந்த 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 அம்மாவை இவங்க வந்து அம்மா வந்து இப்படி சமைச்சிருக்காங்க, இதை பார்த்து எனக்கு ட்ரை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களும் கட்டாயம் உங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அப்படியே அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் வந்து நான் வந்து வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, வியூஸும் வரும். இதுதான் அம்மாவும் எதை நோக்கி ஓடிட்டுருக்கிறேன், ஏதோ ஒரு வருமானம் வரணும் தான். அப்படிங்கும்போது நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு வருமானம் வரும்.
வயசு இப்போ 49 ஆயிடுச்சு. இனிமேல் போயிட்டு நம்ம எங்கே போய் வேலை பார்க்குறது இல்லையா? வீட்டில் இருந்துட்டு என்னால் முடிஞ்சதை தைச்சிட்ருக்கிறேன். அதாவது பெரிய அளவுலலாம் தைக்கிறது இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா பேக் பெயின் ஜாஸ்தி ஆகிடுச்சி. ஏன்னா வயசு ஆக ஆக இளமையில் நல்லா கடுமையாக உழைச்சாச்சு. ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எட்டியிருக்கிறோம். ரொம்ப லோ கிளாஸில் இருந்து இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக ரன் பண்ணிவிட்டு பிள்ளைங்களோட படிப்பு செலவு, காலேஜ் செலவு இதெல்லாம் போயிட்டுருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஸ்டேஜில் எனக்கு 49னா அப்பாவுக்கு என்ன வயசு இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அவருக்கு 54 வயசு ஆகுது. அப்போது அவரோட உழைப்பில் தான் இது எல்லாமே. நான் ஒரு சின்ன சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்கிறேன். இந்த யூடியூப் ஆரம்பித்த காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து இதுக்கப்புறம் அதாவது கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அடிக்கடி போகிற பழக்கம் எனக்கு கிடையாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா யாருக்காவது அன்னதானம் பண்ணணுன்னா அது எனக்கு பிடிக்கும். நான் என் கையால் சமைச்சு அதை கொடுக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு என்னென்னா வீட்டில் அப்பாவை எதிர்பார்த்து, அதாவது என் கணவரை எதிர்பார்த்து வாங்கி நம்ம செலவு பண்ணணுங்கும்போது நிறைய கஷ்டம் இருக்குது. ஏன்னா நம்ம மிடில் கிளாஸ் வாழ்க்கை எப்படின்னா அப்படியே பட்ஜெட் போட்டு தான் நம்ம கொண்டு போகணும். இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. கடன் இல்லாத வாழ்க்கை, சொந்த வீடு, படுத்தா நிம்மதியான ஒரு தூக்கம், இது இருக்குதுங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் நமக்கு என்னென்னா கடன் ஆகாமல் இருக்கணும், நம்ம உடல் நலமாக ஆரோக்கியமாக இருக்கணும், வயசானதுக்கப்புறம் பிள்ளைங்கக்கிட்ட போய் நின்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் இந்த யூடியூப்பெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த சமையல் வந்து எனக்கு தெரிஞ்சது சமையல் தான். அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அவங்க பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். அடுத்த ஒரு சின்ன மோட்டிவேஷனோட ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.